ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம ஷாப்க்கு ஒரு புதுசாக ஒரு ப்ராடக்ட் தான் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா பூஜை ப்ராடக்ட்லாம் கிடையாது, க்ளீனிங் ப்ராடக்ட் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 4 மாதத்துக்கு முன்னாடி வந்து நான் அந்த பக்கெட்டில் இருக்கக்கூடிய உப்பு கறை, இந்த பைப்பில், அதே மாதிரி டைல்ஸில் இருக்கக்கூடிய உப்பு கரையெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு நான் ஒரு ரெட் கலரில் ஒரு லிக்விட் வந்து பயன்படுத்தி காமிச்சிருந்தேன். ஸோ அந்த வீடியோ பார்த்தா நிறைய பேர் வந்து பர்சனலாக எங்கிட்ட வந்து இந்த லிக்விட் எனக்கு அரேஞ்ச் பண்ணி தர முடியுமா அப்படின்னு வந்து கேட்டிருந்தீங்க. ஸோ ஃபைனலாக இப்போ நம்ம ஷாப்புக்கும் அந்த ஒரு லிக்விட் எடுத்துகிட்டு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா red colour hard stain remover liquid தான் இது. பெரும்பாலும் அதிகப்படியான உப்புக்கரை இருக்கக்கூடிய இடங்கள்ல நம்ம இந்த ஒரு லிக்விடை வந்து பயன்படுத்தினா ரொம்ப ஈஸியாக க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ என் கையில் இருக்கக்கூடிய இந்த பாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 1 லிட்டர் கெப்பாசிட்டி இருக்கக்கூடியது. இது வந்து 100 ருபீஸ் வரும், 100 ரூபாய் ஒரு லிட்டரு. இனி எப்போவுமே நம்ம ஷாப்லேயும் அவைலபிளாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். தேவைப்படுறவங்க வழக்கம் போல் நம்ம ஷாப் நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கலாம். இதை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறதுக்கான ஃபுல் டீட்டெயிலாக வீடியோ அடுத்த ஒரு லாங் வீடியோ நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ அதையும் பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.